இன்றைக்கி நம்ம கம்பெனியில் வந்து ரெண்டு அடுப்பு ரெடி பண்ணியிருக்கோம். Gas Stove முப்பதுக்கு பதினெட்டு, நீளம் வந்து முப்பது இன்ச்சு வச்சுருக்கோம், அகலம் வந்து பதினெட்டு இன்ச்சு வச்சுருக்கோம். ரெண்டரைக்கு ஒன்றரை, உயரம் வந்து ரெண்டரை அடி முப்பது இன்ச்சு வச்சுருக்கோம். ரெண்டு அடுப்புமே ஒரே சைஸு தான். இதில் வந்து அடுப்பில் வந்து ஒரு அடுப்பு வந்து ஹெவியாக ரெடி பண்ணியிருக்கோம். அதில் டுவெல் எம்எம் கல் போட்டு அதில் கண்ட்ரோலர் எல்லாமே ஹெவியாக போட்டிருக்கோம். ஒரு அடுப்பு வந்து மீடியம் கல், எயிட் எம்எம் கல் போட்டு மீடியம் கண்ட்ரோல் burner எல்லாமே போட்டிருக்கோம். இதே நம்ம தனித்தனியாக பார்த்தாலே உங்களுக்கு அதோட குவாலிட்டி என்னன்னு தெரிஞ்சிடும். நீங்கள் நம்மள்ட்ட அடுப்பு வாங்கினாலும், நீங்கள் எங்கே அடுப்பு வாங்கினாலும் இதை செக் பண்ணி இதை வாங்கிக்கோங்க. அது ஒரு விழிப்புணர்வுக்காகவும் நம்மளுடைய வியாபாரத்துக்காகவும் தான் நம்ம போடுறோம் இது. ஏன்னா அடுப்பு நம்ம ஹெவின்னு சொல்கிறோம், லைட் வெயிட்டுன்னு சொல்கிறோம். அதை தனித்தனியாக போடுறப்ப தெரியாது, நிறைய பேர்த்துக்கு புரியல அது. அதனால் தனியாக ஒரு அடுப்பை ஒன்றா வச்சு காட்டுறோம். எல்லா அடுப்புமே நம்மள்ட்ட வந்து லைட் வெயிட்டு மீடியம் ரெண்டுமே இருக்குது. இல்லை இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும் அடுப்புடைய குவாலிட்டி என்னான்னு. இந்த அடுப்பு வந்து பார்த்திங்கன்னா ஹெவி, அதில் போடக்கூடிய அந்த மெட்டீரியலும் ஹெவியாக தான் போட்டிருக்கோம். ஹைட்ராலிக் ஓஸு, கண்ட்ரோலர், அதில் வரக்கூடிய அந்த காப்பர் எல்லாமே ஹெவி, பர்னரும் ஹெவி. கல் வந்து டுவெல் எம்எம்மில் போட்டிருக்கோம், அரை இன்ச்சு திக்னஸில் கல் போட்டிருக்கோம். இதை க்ளோசிங்கில் தான் காட்டுறோம், இதை பார்த்துக்கோங்க. இதோட வீடியோ இது. இந்த அடுப்பில் போட்டிருக்க மெட்டீரியல் எல்லாமே மீடியமாக தான் எல்லாமே போட்டிருக்கோம். இதில் போட்டிருக்க அந்த ஓஸ் பார்த்திங்கனாக்கா மீடியம் ஓஸ் தான், கண்ட்ரோலரும் மீடியம் தான். அதில் போடக்கூடிய அந்த கேஸ் லைனை வந்து எம்எஸ்சில் கொடுத்துருக்கோம். மொதல் அடுப்பில் காப்பரில் கொடுத்துருந்தோம், இதில் கேஸில் அது எம்எஸ்சில் கொடுத்துருக்கோம். அதில் வரக்கூடிய யூனிட்டு, அது burner எல்லாமே கொஞ்சம் மீடியமாக தான் போட்டிருக்கோம். இதில் கல் ஐட்டமில் போட்டிருக்கோம். இந்த அடுப்பில் வந்து burner வந்து நம்ம நீட்ட வட்டத்தில் தான் போட்டிருக்கோம். அடுப்பு வந்து ரெண்டு அடி இருக்குது, ரெண்டு அடி லென்த்தில் burner நம்ம போட்டிருக்கோம் லென்த்து வட்டத்தில். இதில் வந்து நம்ம எயிட் எம்எம் கல் போட்டு மீன் burner போட்டு அந்த கண்ட்ரோலர்லாம் போட்டிருக்கோம். அந்த அடுப்பு வந்து ஏழு முந்நூறு வருது. அதே நம்ம ஹெவியாக போட்டு நம்ம மூணு மாதம் கேரண்டியோட கொடுக்குறோம். டுவெல் எம்எம் போட்டு அரைஞ்சி கல் திக்னஸில் போட்டு கொடுக்குறோம். அந்த அடுப்பு வந்து எட்டாயிரத்தி ஐநூறுரூபா வருது. குவாலிட்டிக்கு தகுந்த மாதிரி நம்ம ரேட்டு மாறிக்கிட்டு இருக்கோம். நம்மளோட கேஸ் அடுப்பு, சிங்கிள் அடுப்பு, சமையல் அடுப்பு வந்து ஆயிரத்தி நூறுரூபாலேருந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்குது. டபுள் அடுப்பு வந்து ரெண்டாயிரத்தி இரநூறுலேருந்து இருக்குது. இதுலேயே பரோட்டா அடுப்பு, கேஸ் அடுப்பு வந்து ஐயாயிரூபாலேருந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்குது தள்ளுவண்டி கடைக்கு. எல்லாம் விறகு அடுப்புனா நம்மள்ட்ட ஆறாயிரூபாலேருந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்குது கல்லோட. எல்லாம் ஸ்டார்டிங் ரேட்டு தான் சொல்கிறோம். அதே நேரத்தில் நம்ம கஸ்டமர் வந்து கஸ்டமைஸ் பண்ணிக்கிட்டாலும் நம்ம அடுப்பை கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குறோம். நம்மள்ட்ட விறகு அடுப்பு, சமையல் அடுப்பு இருக்குது. நம்மள்ட்ட rocket stove ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். பரோட்டா அடுப்பு, rocket stove ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இல்லை உங்கள்கிட்ட வந்து தோசைக்கல் கேஸ் அடுப்பு யூஸ் பண்ணிட்டுருக்கீங்க, அந்த அடுப்பை விறகு அடுப்பை மாற்றினாலும் நம்ம அந்த அடுப்பு நம்ம விறகு அடுப்பாக கொடுத்துறோம் உங்கள் கல்லுக்காக. இல்லை உங்களுக்கு கல் டேமேஜ் ஆகிடுச்சு, கல் வேணாலும் நம்மள்ட்ட கல் இருக்குது, கல்லை எடுத்துக்கலாம். நிறைய பேர் பன் பரோட்டாக்காக கல் கேட்குறாங்க, கல் தட்டி நம்ம அந்த மாதிரி கேட்கக்கூடிய கஸ்டமருக்கும் வெறும் கல்லை மட்டும் நம்ம கொடுத்துட்ருக்கோம். நம்மளுடைய கம்பெனி வந்து திருச்சி அரியமங்கலம் தொழில்பேட்டை பேக் சைடில் இருக்குது. சென்னை பைபாஸ் தஞ்சாவூர் போகக்கூடிய ரூட்டு. இதை பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.
இனி கேஸ் செலவே இல்லை, விறகின் செலவும் குறைவு. மோட்டார் பொருத்தப்பட்ட நவீன விறகு அடுப்புகள் இப்போது நேரடி விற்பனையில். ஹோட்டல்களுக்கு தேவையான பரோட்டா அடுப்புகள், சைனீஸ் கபாப், தந்தூரி அடுப்புகள், செராமிக் அடுப்புகள் என அனைத்து விதமான அடுப்புகளும் உற்பத்தி விலைக்கே தருகிறோம். தமிழகம் முழுவதும் டெலிவரி செய்யப்படும். உங்கள் arrahman Gas Stove மற்றும் Wood Stove Manufacturer, Trichy.